இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 31ஆம் திருவசனம். ஏழையை ஒடுக்குகிறவர் அவரை உண்டாக்கினவரை இகழ்கிறார், வறியவருக்கு இரங்குகிறவர் அவரை போற்றுகிறார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். வருமானத்திற்கு மட்டும்தான் இங்கு பஞ்சம், வறுமைக்கு மட்டும் இல்லை எப்போதுமே பஞ்சம். ஆம், நம் அன்றாட வாழ்க்கையில் தினமும் எத்தனையோ ஏழைகளை பார்க்கின்றோம். வீட்டின் அருகில், வழியில், வேலை செய்யும் இடத்தில் பார்க்கின்றோம். அவர்களுக்கெல்லாம் ஏதாவது உதவி செய்யுங்கள். இறைவனுக்கு காணிக்கை கொடுக்க நினைப்பதை எதுவும் இல்லாத வறியவர்களுக்கு கொடுங்கள். அதை காண்கின்ற கடவுள் நம் இயேசு கிறிஸ்து நிச்சயம் உங்களை எண்ணி மகிழ்வார், ஆசிர்வதிப்பார். ஏழையாய் பிறந்து விட்டதாலே எத்தனையோ இளைஞர்கள் தங்கள் ஆசைகளை சிக்கனப்படுத்திக் கொள்கின்றனர். கொடுமையானது எது தெரியுமா? இளமையில் வறுமை. இன்னும் எத்தனையோ கொடுமைகள் இருக்கின்றது. பசி என்று கை நீட்டி நிற்கின்றனர். ஆண்டவருக்கு என்று நீங்கள் சேமித்து வைத்திருப்பதை அந்த கைகளில் கொடுங்கள். நல்ல நாள் பண்டிகை வரும்போது நாமே கேக் வெட்டி கொண்டாடுவதை விட இல்லாதவர்களுக்கு ஒருவேளை நல்ல உணவு கொடுங்கள். இந்த உலகம் அழகாக மாறுவது எதனால் தெரியுமா? அழகிய உருவம் கொண்டவர்களால் அல்ல நண்பர்களே, தரித்திரருக்கு உதவுகின்ற குணமுடைய மனிதர்களாகிய உங்களால்தான். இதையேதான் நம் ஆண்டவர் இயேசுவும் இன்றைய வசனத்தில் கூறுகின்றார். ஏழையை ஒடுக்குகிறவர் அவரை உண்டாக்கினவரை இகழ்கிறார், வறியவருக்கு இரங்குகிறவர் அவரை போற்றுகிறார். பணம் இல்லாதவர்களை மரியாதை இல்லாமல் நீங்கள் நடத்தும் ஒவ்வொரு நேரமும் நம் இயேசுவை அவமானப்படுத்துகின்றீர்கள். அதை செய்யாதீர்கள். உங்களுடன் படித்தவர்கள், உறவினர்கள் யாராவது ஏழைகளாய் இருப்பின் அவர்களை அலட்சியப்படுத்தாதீர்கள். அவர்கள் போன் பண்ணாலே இந்த நபர் கடன்தான் கேட்பார்கள் என்று காலை தவிர்த்து விடாதீர்கள். நீங்கள் சலித்துக் கொள்வீர்கள் என்று தெரிந்தும் உங்களுக்கு கால் பண்ணி உதவி கேட்கிறார்கள் என்றால் அவர்கள் நிலை என்னவாக இருக்கும்? கொஞ்சம் சிந்தித்துப் பாருங்கள். இருப்பதை பகிருங்கள். நிச்சயம் இயேசு உங்களை பல மடங்கு ஆசிர்வதிப்பார். என்ன எடுத்துச் செல்ல போகின்றோம் நண்பர்களே? 30-35 ஆண்டுகள் கஷ்டப்பட்டு உழைத்து நாம் சேர்த்து வைத்த சேமிப்பில் இருந்து ஒருவன் கட்டிய வீட்டில் அவன் இறந்து விட்டால் என்ன செய்கிறார்கள்? 2 நாட்கள் கூட வைக்க மாட்டார்கள். ஆம், கொடுப்பதில் இருக்கும் நிறைவு அதை செய்து பார்த்தால்தான் உணர முடியும். உதவி செய்வதற்காக நாம் சாலை சாலையாக யாரையும் தேடி செல்ல வேண்டியது இல்லை. உங்களை சுற்றியே தேவையில் இருப்பவர்கள் உண்டு. அவர்களை என் கண்ணில் காட்டும் இயேசுவே என்று ஜெபியுங்கள். அவர்களுக்கு உதவுங்கள். உங்கள் மனதில் யாருக்கு உதவும்படி இயேசு ஏவுகிறாரோ உணர்த்துகிறாரோ அவர்களுக்கு செய்யுங்கள். ஆசிர்வதிக்கப்படுவீர்கள் நண்பர்களே. ஜெபிக்கலாமா? இயேசுவே, எந்த ஒரு நிலையிலும் நாங்கள் ஏழைகளை ஒடுக்காமல் வாழவும் அவர்களுக்கு தயவு காட்டவும் எங்களால் முடிந்த உதவிகளை செய்யவும் அதன் மூலம் உம்மை கனப்படுத்தவும் நல்லதொரு மனதை எங்களுக்கு தாரும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.